தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் வர்த்தக பிரிவின் மாநில செயலாளர் ஏ. சக்திவேல் அவர்களின் தலைமையில் பாஜகவினர் கோடம்பாக்கம் மார்க்கெட் பகுதியில் தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக பொதுமக்களிடம் கையெழுத்துக்களை பெற்றனர். பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி கொள்கையை அடிப்படையாக கொண்ட தேசிய கல்வியை ஆதரித்து பொதுமக்களிடமிருந்து 1 கோடி கையெழுத்து பெறப்படும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்ததைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதிலும் பாஜக நிர்வாகிகள் பொதுமக்களிடமிருந்தும் மாணவர்களிடமிருந்தும் வியாபாரிகள் என அனைத்து தரப்பினரிடமிருந்தும் தேசிய கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்துக்களை பெற்று வருகின்றனர். இதுவரை 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட கையெழுத்துக்களை பெற்றிருப்பதாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் கோடம்பாக்கம் காய்கறி மார்க்கெட் மற்றும் மீன் மார்க்கெட் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வர்த்தக பிரிவின் மாநில செயலாளர் திரு சக்திவேல் அவர்கள் பாஜக நிர்வாகிகளோடு இணைந்து தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்துக்களை பெற்றார்.
தனியார் பள்ளிகள்ல எல்லா மொழியும் கத்துக்கிறோம். அதே மாதிரி அரசாங்க பள்ளி ஏழை ஏழை மாணவர்கள்லாம் இப்ப எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் வந்து அரசாங்க பள்ளியில இலவசமா மூணாவது மொழி கத்துக்கிறதுக்காக சொல்லி தேசிய கல்வி இயக்கம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க.
தேசிய கல்வி இயக்கம்.
மத்திய அரசுல மும்மொழி கொள்கை அதுக்கு பேரு. இதுக்கு நீங்க ஆதரவு போட்டு கையெழுத்து போடுங்க மத்திய அரசுக்கு.
எது அந்த மொழிக்கோசம் கையெழுத்து போடணுமா?
ஆமா, மூணாவது மொழி நமக்கு வேணும்.
வேணும், மூணாவது மொழி வேணும்.
நம்ம குழந்தைங்க அடுத்த ஜெனரேஷன்ல வந்து கல்வி நல்லா வளர்ச்சி அடைகிற மூணாவது மொழி நம்ம பண்றோம்.
மூணாவது மொழி வேணும். பிரைவேட் ஸ்கூல்ல அதை தடை பண்ணணும். கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லா மொழியும் கன்ஃபார்மா எங்களுக்கு வேணும். கவர்மெண்ட் ஸ்கூல்ல எங்க பசங்களும் நாங்க ஃபீஸ் கட்டி படிக்க வைக்க முடியல. கவர்மெண்ட் ஸ்கூல் தான் நாங்களே போட்டிருக்கோம். எங்களுக்கு கம்மி பண்ணி ஃபீஸ் இது பண்ணணும். அந்த பிரைவேட்
வியாபாரிகளும் பொதுமக்களும் மிகுந்த ஆர்வத்தோடு தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவளித்து கையெழுத்திட்டனர். அவரவர் தாய்மொழியில் படிப்பதை தேசிய கல்விக் கொள்கை உறுதி செய்கிறது. இரண்டாவது மொழியாக ஆங்கிலத்தையும் மூன்றாவதாக விருப்பமான ஒரு மொழியையும் படிக்கலாம் என்பதே தேசிய கல்விக் கொள்கை என்றும், இதில் ஹிந்தியை எங்கும் திணிக்கவில்லை என்றும், தாய்மொழி உள்ளிட்ட பல மொழிகளை படிப்பதால் எதிர்கால சந்ததியினருக்கு ஏராளமான பயன்கள் கிடைக்கும் என பொதுமக்களிடம் எடுத்துரைத்து திரு சக்திவேல் அவர்கள் கையெழுத்துக்களை பெற்றார்.
நல்ல கல்வியை பெற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் மும்மொழி கொள்கை திட்டத்தின் கீழ் பொதுமக்களிடம் ஆதரவுக்காக கையெழுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்கள் 1 கோடி கையெழுத்து வாங்க தொண்டர்களுக்கு உத்தரவிட்டார்கள். நாங்கள் அனைத்து வீடுகளிலும் கிளை வாரியாக சென்று கையெழுத்து இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு தனியார் பள்ளிகளில் மும்மொழி திட்டத்தை ஆதரிக்கிறது. ஆனால் ஏழை மக்கள் பயிலும் அரசாங்க பள்ளிகளில் அந்த கல்வியை கொண்டு வர மறுக்கிறது.
அப்போது வசதி படைத்தோருக்கு ஒரு கல்வியும் ஏழைகளுக்கு ஒரு கல்வியும் கொடுக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசின் செயல்பாட்டை எதிர்த்து நாங்கள் பொதுமக்களிடம் ஆதரவுக்காக இந்த கையெழுத்து இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். உற்சாகமாக எங்கள் மும்மொழி கொள்கை வேண்டும் என்று இந்த கையெழுத்து இட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்று தவறான முறையில் இந்தி எதிர்ப்பு என்று ஒரு பிரகடனத்தை கொண்டு வந்து ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்று மக்களுக்கு சரியான கல்வி அறிவை பெறாத அளவு தடுக்கும் இந்த அரசு இந்த மும்மொழி கொள்கையால் வீழப்போவது உறுதி. இன்னைக்கு நாங்க கோடம்பாக்கம் மார்க்கெட் பகுதி, அப்புறம் கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம், வள்ளுவர் கோட்டம் பகுதி, நுங்கம்பாக்கம் வடக்கு மாட வீதி, இப்படி ஒரு கொஞ்சம் இடங்கள் நாங்கள் போய் கையெழுத்து காலையில் நடத்திக்கிட்டு இருக்கோம். பொதுமக்களிடம் நல்ல ஆதரவு இருக்கிறது. எங்க பகுதியில் நாங்க எனக்கு நாங்களே ஒரு 5000க்கு மேல கையெழுத்து வாங்கியிருக்கோம். அது பொதுமக்கள் ஆர்வமா போடுறாங்க. அவங்ககிட்ட விலைக்கு சொல்லும் போது அவங்களே எங்கள் மும்மொழி கொள்கை வேணும், எங்க குழந்தைங்க படிக்கணும், நான் கான்வென்ட்ல போய் பணம் கட்ட முடியல, அரசாங்க பள்ளி கொடுத்தா நாங்க சந்தோஷமா நாங்க மும்மொழி கொள்கையை நாங்க ஆதரிக்கிறோம், எங்களுக்கு கல்வியை கொடுங்க. இந்த கல்வியை கொண்டு வந்த பிரதமருக்கும் பாரதிய ஜனதா கட்சியோட மத்திய அரசுக்கும் நன்றிங்கிறாங்க மக்கள்.
தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கோடம்பாக்கம் காய்கறி மார்க்கெட் மற்றும் மீன் மார்க்கெட் பகுதிகளில் கையெழுத்துக்களை பொதுமக்களிடமும் வியாபாரிகளிடமும் பெற்றபொழுது பாஜக வர்த்தக பிரிவினுடைய மாநில செயலாளர் திரு சக்திவேல் அவர்களோடு மாவட்ட நிர்வாகி உமாசங்கர், 173வது கிளை தலைவர் எஸ் மணிகண்டன், 175வது கிளை தலைவர் ஏ சுமதி மற்றும் கிளை நிர்வாகிகள் இந்த நிகழ்வின் பொழுது உடனிருந்தனர்.